I think ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன். நான் அப்போதுல இருந்து மாரிதாஸ் அண்ணாவை ஃபாலோ பண்றேன். இனிஷியல் பீரியட்ல அவரு ஃபேஸ்புக்ல எந்த ஒரு டாபிக்கா இருந்தாலும் அதை விலாவாரியா தெளிவா பெருசா எழுதுவாரு. அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் நான் மாரிதாஸ் அண்ணாவை ஃபாலோ பண்றேன். என்ன மாதிரியே உங்கள நிறைய பேரு கண்டிப்பா அந்த காலகட்டத்தில இருந்து மாரிதாஸ் அண்ணாவை ஃபாலோ பண்ணிருப்பீங்க. பழைய சங்கிகளுக்கு, ஆதி காலத்து பழைய சங்கிகளுக்கு என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா மாரிதாஸ் அண்ணா பண்ண பல சம்பவங்கள் ஞாபகம் இருக்கும். ஈவேராவின் யுனெஸ்கோ அவார்டு பர்னிச்சர்ல இருந்து தமிழக ஊடக பொறுக்கிகள் பர்னிச்சர் வரைக்கும் மனுஷன் தூள் தூளா அடிச்சு நொறுக்கி இருக்காரு. சமீபத்துல அவரு Behindwoods இருக்கு இல்லையா, அவனுங்க பண்ண ஒரு எச்சத்தனமான காரியத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்காக இந்த Behindwoods என்ன மாதிரியான காரியங்களை செய்யக்கூடாதோ செய்யவே கூடாதோ அதெல்லாம் மாரிதாஸ் அண்ணனுக்கு எதிராக செஞ்சிருக்கானுங்க. இத மாதிரிலாம் பண்ணோம்னா மாரிதாஸ் அடங்கிருவான், பயந்துருவான், ஒடுங்கிருவான், நம்ம பக்கமே அவன் வரவே மாட்டான், தலை வச்சு கூட இந்த பக்கம் படுக்கவே மாட்டான், நம்மளை சீண்டவே மாட்டான் அப்படின்ற மாதிரி இவனுங்க நினைச்சிட்டானுங்க. பட் அவனுங்களுக்கெல்லாம் நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணா பத்தி தெரியல போல. இந்த சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரிதான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் இந்த Behindwoods மாதிரியான ஆட்களை டீல் பண்ணுவாரு. அவருடைய வே ஆஃப் அப்ரோச் புரியாம தெரியாம இவனுங்க வாண்டடா இப்போ வண்டியில வந்து ஏறி இருக்கானுங்க. இந்த Behindwoods நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் இதுக்கப்புறமா இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோ, Behindwoods behind the சீன்ஸ்ல பண்ணக்கூடிய தள்ளவாரி முள்ள மாதிரியான காரியங்களை ஆதாரத்தோட எடுத்து போட்டு இன்னும் என்ன மாதிரியான டார்ச்சர்களை மாரிதாஸ் அண்ணன் பண்ண போறாரோ.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாரிதாஸ் அண்ணா பல பர்னிச்சர்களை தூள் தூளா அடிச்சு நொறுக்கி இருக்காரு. ஏகப்பட்ட சம்பவங்கள் அவர் பண்ணிருக்காரு. எனக்கு பர்சனலா மாரிதாஸ் அண்ணா பண்ண சம்பவங்கள்ல ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த நியூஸ் எயிட்டீன் விவகாரம் தான். அந்த விவகாரத்துல நியூஸ் எயிட்டீன்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஈவேரா கோஷ்டிகளை, அந்த ஒட்டுமொத்த கோஷ்டிகளை அப்படியே தூக்கின்னு போய் கடாசிட்டாரு. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமாகத்தான் ஊடகவாதிகள் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருந்த இந்த சீப்பு செந்திலு, ஜீவ சகாப்தம், அப்புறம் குணா, ஆசிஃப், இவனுங்க எல்லாருமே அம்பலமானானுங்க. நாங்க திமுக எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நாங்க திமுக ஆதரவாக செயல்படவே இல்லைங்க, இந்த மாரிதாசு எங்க மேல போலியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு, நாங்க அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது, எங்களை நம்புங்க அப்படின்ற மாதிரி யோகியவான்கள் மாதிரி நாடகம் போட்டானுங்க. ஆனா அவனுங்க எல்லாருமே இப்ப என்ன பண்றானுங்க, அந்த நேரத்துல அவனுங்க மறைமுகமா திமுகவுக்கு என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தானுங்களோ அதை இப்போ வெளிப்படையா பொது வெளியில பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் திமுக அண்டாதான், நான் திமுக சொம்புதான், நான் திமுக குண்டாதான், நான் திமுக தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கானுங்க. இதை தானே மாரிதாஸ் அண்ணா எக்ஸ்போஸ் பண்ணாரு, இதை தான் நீங்க பண்றீங்கன்னு அப்போ சொன்னாரு. அப்போ யோகியவான்கள் மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்னடா பண்றீங்க? இந்த கேள்விகளுக்கு இவனுங்கள்ல எவனாச்சும் ஒருத்தனாச்சும் இப்ப வரைக்கும் பதில் சொல்லியிருப்பானா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வரலாறு, பதியப்பட்ட வரலாறு. இது எல்லாமே இப்போ ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நாம இந்த Behindwoods விவகாரத்துக்கு வரலாம். கண்டிப்பா உங்கள நிறைய பேரு Behindwoods, கலாட்டா மாதிரியான ஊடகங்களை பார்த்து காண்டா இருப்பீங்க. கூத்தாடிகளுக்கு அவனுங்க கொடுக்கக்கூடிய ஹைப்பு, எழவு வீட்டுல அவனுங்க பண்ணக்கூடிய எச்சத்தனம், இது மாதிரி பல மேட்டர்கள்ல நாம அவனுங்களை பார்த்து காண்டா இருப்போம். அதே மாதிரிதான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணாவும் காண்டா இருக்காரு. சோ இது மாதிரியான விஷயங்கள்ல நேரடியாக Behindwoods போட்டு அடிக்காம நம்முடைய மாரிதாஸ் அண்ணா என்ன பண்ணிருக்காரு, அவனுங்க பரப்புன ஒரு அவதூறு செய்தியை வச்சு, அந்த ஒரு செய்தியை மட்டும் அடிப்படையா வச்சு அவனுங்க பரப்புன அந்த ஒரு அவதூறு செய்தியை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி Behindwoods போட்டு பொளந்திருந்தாரு. இதுதான் நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னுட்டு. மாரிதாஸ் என்ன பண்ண அந்த ஒரு சின்ன விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் சின்ன மீன். இந்த Behindwoods என்ன பண்ணிருக்கானுங்க, ஆஹா நமக்கு ஏற கிடைச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு மாரிதாசனை போட்ட அந்த ஒரு வலையில அவனுங்க மாட்டிக்கினானுங்க. அப்படி என்ன அவதூறு செய்தியை இந்த Behindwoods பரப்பிருக்கு, மாரிதாசன் என்ன பண்ணாரு அப்படின்றத நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த Behindwoodsல தர்பூசணி குறித்து ஒரு வீடியோவை போட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நான் உங்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்துறேன், நான் உங்களுக்கு நாட்டுல நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை குறித்து சொல்றேன்னு சொல்லி ஒரு அவதூறு செய்தியை தர்பூசணி விவகாரத்துல இந்த Behindwoods பண்ணிருப்பானுங்க. தர்பூசணி குறித்து அவனுங்க பரப்புன அந்த ஒரு அவதூறுக்கு பின்னாடி கார்பரேட் இருக்கா, வேற ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அவனுங்க வேணும் வேணும்னு தர்பூசணி குறித்தான அவதூறை பரப்பியிருந்தானுங்க. இப்ப வரக்கூடிய தர்பூசணிகள்ல இந்த விவசாயிகள் ரசாயனத்தை கலக்குறாங்க, அதனால மட்டும்தான் அது சிவப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பரப்பி விட்டுருந்தானுங்க. இவனுங்க பரப்புன இந்த ஒரு அவதூறால இந்த முறை தமிழகத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு தர்பூசணி விற்பனையானது அடி வாங்கி இருக்கு. இவனுங்க இவனுங்க சேனல்ல வெளியிட்ட அந்த ஒரு வீடியோவால நிறைய பேரு தர்பூசணிய வாங்கவே இல்லை. இதுல ரசாயன பொருட்கள் கலந்திருப்பாங்க, இதுல கலர் பவுடர் கலந்திருப்பாங்க, இதை சாப்பிட்டா நமக்கு கேன்சர் வரும் அப்படின்ற மாதிரி ஏகபோகமா என்னென்னத்தையும் அடிச்சு விட்டு இருந்தானுங்க. அது எல்லாத்தையுமே நம்பின மக்கள் தர்பூசணிய வாங்கவே இல்லை. அவனுங்க இந்த விஷயத்த நல்லா தெரிஞ்சுதான் பண்ணிருக்கானுங்க. இத மாதிரி பண்ணா கண்டிப்பா விவசாயிகள் அடிபடுவாங்க, விவசாயிகள் கஷ்டப்படுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவனுங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்கானுங்க. இந்த விஷயங்களுக்காக தர்பூசணி வியாபாரிகள், அந்த விவசாயிகளா இருப்பாங்க இல்லையா, அவங்க மாரிதாசன் கிட்ட இந்த விவகாரத்தை குறித்து எடுத்து சொல்லியிருக்காங்க, கோரிக்கையா முன்னெடுத்து வச்சிருக்காங்க. சோ நம்முடைய மாரிதாசன் என்ன பண்ணிருக்காரு, அந்த தர்பூசணி விவகாரம் குறித்து பல ரிசர்ச்களை பண்ணி அந்த விவகாரத்தை குறித்து அவர் பேசியிருப்பாரு, ஒரு வீடியோவா பேசியிருப்பாரு. அந்த வீடியோல Behindwoods போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாரு. நாம இது மாதிரிலாம் பண்ணோம்னா கண்டிப்பா Behindwoods ட்ரிகர் ஆவான், ட்ரிகர் ஆகி வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவான் அப்படின்றது மாரிதாசனாவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் மாரிதாசன் அப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாரு. மாரிதாசன் எதிர்பார்த்த மாதிரியே இந்த Behindwoods ட்ரிகர் ஆகியிருக்கான். அவன் ட்ரிகர் ஆகி மாரிதாசனா மேல டிஃபமேஷன் கேஸ போட்டிருக்கான். அந்த வழக்கின் மீதுதான் சென்னை உயர்நீதிமன்றம், இங்க சைட்ல அந்த நியூஸ் கார்டை போடுறான் பாருங்க, Behindwoods போட்ட நியூஸ் கார்டு தான் இது, ஓகேவா? சென்னை உயர்நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. யூடியூபர் மாரிதாசுக்கு உயர்நீதிமன்றம் தடை. <laughs> இப்படி டைட்டில் வச்சிருக்கான் பாத்தீங்களா? Behindwoods நிறுவனத்தின் மீது தவறான அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட யூடியூபர் மாரிதாசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை. வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியனின் வாதத்தை ஏற்று Behindwoods நற்பெயரை சேதப்படுத்தும் தவறான தகவல்களை ஊடகங்களில் வெளியிடக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஆக்சுவலா நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த ஒரு உத்தரவானது பிஹைண்ட்வுட்ஸுக்கு சாதகமாலாம் ஒண்ணும் கிடையாது, மாரிதாஸ் அண்ணாக்கு சாதகமா தான் இருக்கு. பிஹைண்ட்வுட்ஸ் மாதிரி பொய்யும் அவதூறும் புரளியும் தான் பரப்பி விடக்கூடாது. பட் மாரிதாஸ் அண்ணா மாதிரி உண்மையை பேசலாம்ல. இந்த இடத்துலதான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணா ஒரு ஸ்டெப் மேல வராரு. அதாவது சாதாரண தர்பூசணி விவகாரத்தை பத்தி எடுத்து பேசினதுக்கே இவன் மாரிதாஸ் அண்ணா மேல டிஃபமேஷன் போட்டிருக்கானா அவன் எந்த அளவு இன்செக்யூரிட்டியா இருந்திருப்பான், அவன் எந்த அளவு பெரிய பெரிய தப்புகள் பண்ணியிருந்தானா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயந்து போய் இன்செக்யூரிட்டியில இது மாதிரி கேஸ் எல்லாம் போட்டிருப்பான். மாரிதாஸ் அண்ணாவுடைய ஸ்டைல புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இவன் பாருங்களேன் வாண்டடா வந்து வண்டியில ஏறி இருக்கான். அடே பிஹைண்ட்வுட்ஸ், ஆளாலப்பட்ட திமுகவே மாரிதாஸ் அண்ணன் கிட்ட பின்வாங்கி தாண்டா போயிருக்கு. பல போலி வழக்குகள் போட்டு மாரிதாஸ் அண்ணாவை கைது பண்ணிருக்காங்க. அவருக்கு மென்டலா பிரஷர் தரணும் அப்படின்றதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தொடர்ந்து டிராவல்லயே வச்சிருந்தாங்க. என்னதான் இவங்க இந்த அளவு டார்ச்சர் கொடுத்திருந்தாலும் அவங்க போட்ட வழக்குகள் நீதிமன்றத்துல நின்னுச்சா சொல்லு, நின்னுச்சா? இது வரைக்கும் திமுக மாரிதாஸ் அண்ணாக்கு எதிராக போட்ட வழக்குகள்ல ஜெயிச்சிருக்கா? அவங்களாலே முடியல. பல வருஷமா அரசியல் பண்ணக்கூடிய திமுகவாலேயே முடியல. நீலாம் யாரா நீலாம் யாரா பிஸ்கோத்து? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா முதல்ல தூக்குனதே மாரிதாஸ் அண்ணாவை தான். ஏன் சொல்லு? ஏன்னா மனுஷன் அந்த அளவு திமுகவை டார்ச்சர் பண்ணிருக்காரு. சரி, தூக்குனா தான் தூக்குனாங்க, ஏதாச்சும் உருப்படியான வழக்குகளை போட்டு தூக்குனாங்களா? இல்ல, எல்லாமே போலி வழக்குகள், எல்லாமே அவதூறு வழக்குகள் தான். கடைசியில அவங்க போட்ட வழக்குகள் எதுவுமே நீதிமன்றத்துல நிக்கவே இல்லை. அடே பிஹைண்ட்வுட்ஸ், நீங்க ஒண்ணு அவர் மேல வழக்கு போடலடா, அவரு தான் உங்களை அப்படி போட வச்சிருக்காரு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்க திரைமறைவுல பண்ணக்கூடிய கேடுகட்ட கேப் மாதிரித்தனமான அயோக்கியத்தனமான காரியங்கள்ல மாரிதாசன் ஆதாரத்தோட வெளியே கொண்டு வர போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துக்குள்ள மாரிதாசன் கிட்ட உங்க பத்தின எல்லா டீடைல்ஸும் போயிருக்கும். உங்களை பத்தின பல டாக்குமெண்ட்ஸ் அவர் கையில வச்சுட்டு இருப்பாரு. எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவரு உங்களை பிஷிங் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் எதிர்பார்த்த மாதிரி நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அவர் வலையில நீங்க சிக்கிட்டீங்க. இதுக்கப்புறமா மாரிதாசன் அடுக்க போற குற்றச்சாட்டுகள் நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சு உங்களை எக்ஸ்போஸ் பண்ண போறாரு. இதுக்கப்புறம் இந்த பிஹைண்ட்வுட்ஸ் என்ன பண்ண போறான்? மாரிதாசன் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொய்ன்னு சொல்ல போறானா? சொல்ல முடியுமா? அத மாதிரி பொய்ன்னு சொல்றதுக்கு நீ ஆதாரத்தை கொண்டு வரணும். அதெல்லாம் உன்னால கொண்டு வர முடியுமா? மாரிதாஸ் என்ன பண்ண போற? அது மாதிரியான காரியங்களுக்கு உன்னால அவரை எதிர்த்து கேஸும் போட முடியாது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லுங்க? இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரும் இதே மாதிரிதான் பண்ணியிருந்தாரு. பட் அவரு மாரிதாசன் விவகாரத்துல நீதிமன்றத்துக்கு வரவே இல்லை. நீதிமன்றத்துக்கு வந்து அவர் தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வைக்கவே இல்லை. அதனாலேயே என்ன தெரியுமா ஆச்சு? மாரிதாசனுக்கு எதிராக திமுக போட்ட வழக்குகள் எல்லாத்தையுமே நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. மாரிதாசனுக்கு எதிராக திமுக வழக்கு போட்டிருக்கு. பட் ஹியரிங்க்கு திமுக காரங்க வரவே இல்லை, அவங்க தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வைக்கவே இல்லை. அதனாலேயே அந்த வழக்கானது தள்ளுபடி ஆயிடுச்சு. அதே மாதிரியான ஒரு மேட்டர் தான் இப்போ பிஹைண்ட்வுட்ஸ் விவகாரத்துல நடக்க போகுது. நீங்க வேணா பாருங்களேன். எனக்கு இந்த மாரிதாசை தாங்க ரொம்ப பிடிக்கும். அவரு ஒரு விஷயத்தை எடுப்பாரு, அதை பயங்கரமா அனலைஸ் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி அழகா அந்த விவகாரத்துல தப்பு பண்ணவங்கள மாட்ட வைப்பாரு. அவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த ஹரி படம் பாக்குற மாதிரியே இருக்கும், ஒரே பரபர பரபரன்னு இருக்கும். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு விவகாரம் இருக்கு இல்லையா, அதுலயும் நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் இதே மாதிரி ஒரு ட்ரிக்கியான விஷயத்தை தான் பண்ணியிருந்தாரு. அந்த ஃபேக் மெயில் இருக்கு இல்லையா, அந்த விவகாரத்தை சொல்றேன். அந்த ஃபேக் மெயில் விவகாரமானது மாரிதாஸ் அண்ணன் விரிச்ச வலை அப்படின்றது கூட தெரியாம ஏகப்பட்ட கொத்தடிமைகள் அந்த வலையில வந்து சிக்குனானுங்க. சேம் மெத்தட் தான் சபரீசனுடைய பிசினஸ் விவகாரத்திலையும் பண்ணியிருந்தாரு. ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாரு, பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. மாரிதாஸ் இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த நோண்ட ஆரம்பிக்கிறான் அப்படின்றத தெரிஞ்ச உடனேயே அதை எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டாங்க, எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டாங்க. அந்த பிசினஸ் அடுத்த லெவலுக்கு அவங்க கொண்டு போகவே இல்லை. ஃபைனலி நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் Behindwoods விவகாரத்துல லேட்டஸ்டா பண்ண ஒரு சம்பவத்தை காட்டுறேன். இந்த சைட்ல இந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறேன் பாருங்க. Behindwoods பற்றி தவறான தகவல்களை வெளியிடக்கூடாதுன்னு எனக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என செய்தி வெளியிட்டுள்ளது Behindwoods. நான் என்ன தவறான தகவல் சொன்னேன்னு சேர்த்து Behindwoods சொன்னா நல்லா இருக்கும். நீதிமன்றம் சொல்லி இருப்பது தவறான தகவல்கள் வெளியிடக்கூடாது, அதாவது சரியான தகவல் வெளியிட தடை இல்லை, அவ்வளவுதானே. நீதிமன்றம் சரியாதான் சொல்லியுள்ளது, அப்படியே செய்கிறேன். அதையெல்லாம் ஒவ்வொன்றாக வெளியிடப்பட கடமைப்பட்டுள்ளேன். உண்மை என்னன்னா, ஏன்பா இறந்தவர்கள் வீட்டில் போய் முன்ன பின்ன எல்லா பக்கமும் பேட்டி எடுத்து போடுவது ஒரு பிழைப்பான்னு கேட்டேன். இது தவறான தகவலா? இது நான் சொல்லல, மக்கள் சொல்கிறார்கள். இனி சரியான உறுதிப்படுத்தப்பட்ட Behindwoods பற்றிய தகவல்கள் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொல்லல சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னுட்டு, அதுதான் இது, அதுதான் இது. கரெக்டா மாரிதாசனை போட்ட வலையில இந்த Behindwoods வந்து மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த விவகாரத்தினுடைய அடுத்த அப்டேட்டை காட்டுறேன் பாருங்க. Behindwoods channel நிறுவனர் மனோஜ் அவர்கள் காட்டும் கணக்குக்கும் உண்மை கணக்குக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. மனோஜ் எடுக்கும் மூன்வாக் திரைப்படத்திற்கும் சேர்த்தே இந்த குற்றச்சாட்டை எழுதுகிறேன். Behindwoods Manoj எது உண்மை என்று சொன்னால் பின்னால் கூறப்படும் மற்ற விவரங்களை உரிய ஆதாரத்தோடு வெளியிட விரும்புகிறேன். வருமான கணக்கை மறைப்பது குற்றம், ஆகவே தெளிவுபடுத்தினால் நல்லது. அடுத்த சில முக்கிய ஆவணங்கள் விரைவில் வெளியிடப்படும். Behindwoods தாராளமாக பதில் கொடுக்கலாம், இணைத்து வெளியிட தயார். சி இதுலயே நம்முடைய மாரிதாசன் ஒரு சில டாக்குமெண்ட்ஸை வெளிப்படையா பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இன்னும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இந்த Behindwoodsக்கு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மாரிதாசன் கையில இருக்கோ சத்தியமா தெரியல. Film promotion, brand promotion, politicians promotion, actor and actresses promotion, இவனுங்க நடத்தக்கூடிய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இவனுங்க வாங்கக்கூடிய ஸ்பான்சர்ஷிப், இத மாதிரி அடுத்தடுத்து ஏகப்பட்ட அட்டாக்குகளை நாம மாரிதாசனா கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல என்ன மாதிரியான கேப் மாதிரித்தனத்தை இவனுங்க பண்ணிருக்கானுங்க அப்படின்றத நம்முடைய மாரிதாசன் எக்ஸ்போஸ் பண்ண போறாரு. தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே, யார்கிட்ட மோதுறோன்னு தெரியாம இப்படி மோதி புட்டியே, பழந்துன்னு கொட்டப்பட்ட திராவிட அரசியல்வாதிகளே மாரிதாசனை கிட்ட வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா அப்படி. இது மாதிரியான விவகாரங்கள்ல மாரிதாசனுடைய வாய் பேசாது, அவர் வச்சிருக்கக்கூடிய டேட்டா தான் பேசும். ஒரு மீம் ஒண்ணு நீங்க பாத்திருப்பீங்க, பல பேரை போட்டு தள்ளிட்டு இன்னொருத்தனை போட்டு தள்ளுறதுக்காக அவன் வீட்டு வாசல்ல ஒரு அசுரன் நின்னுட்டு இருக்கிற மாதிரி.
அத மாதிரிதான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் இப்போ Behindwoods வாசல்ல நின்னுட்டு இருக்காரு. ஏகப்பட்ட சமூக விரோத பொறுக்கிகளை போட்டு பொளந்திருக்காரு. இப்போ Behindwoods போட்டு பொளக்க போறாரு. டே Behindwoods, rest in peace raw, rest in peace. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் அட்வான்ஸா தெரிவிச்சுக்கிறேன். சோ அப்படிதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு தரமான வீடியோல சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருந்ததுன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்சா அடுத்த வீடியோஸ்ல நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.